ரம்யா இப்போது கார்த்திகை நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரம்யா இத்தனை நாளாக கார்த்திக்கும் சேர்ந்து ஏமாத்திட்டாரு அப்படின்ற மாதிரி நினச்சிருந்தாங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து இப்போ அந்த இதில் சிஸ்டமில் அந்த பாஸ்வேர்ட்லாம் வந்து இப்போ இன்னமும் ரம்யான்னு இருக்கிறத பார்த்த உடனே ரொம்ப வந்து இப்போ ரம்யாவுக்கு மனசுடைஞ்சு போக ஆரம்பிச்சிடறாங்க. அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை கூப்பிட்டு விஷயத்தை வந்து பேசணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அடுத்ததான் வந்து இப்போ அந்த பியூனை வச்சு வந்து இப்போ இப்போ கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க. கடைசியில் நம்ம கார்த்திக்கும் என்னடா இது இத்தனை நாளாக வந்து இப்போ நம்ம போய் பார்க்கறதுக்காக வந்து இப்போ ஒவ்வொரு டைமும் போய் பேசலான்னு போகும்போது எதனா ஒன்று சொல்லி வந்து இப்போ அமுச்சு விட்டுறாங்க. அதுவும் பேச மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது வந்து இப்போ இப்போ எதுக்காக கூப்பிட்டுருப்பாங்க, கண்டிப்பாக எதனா ஒரு வேலை எதனா வந்து மறுபடியும் எதனா குடைச்சல் கொடுக்கறதுக்காக தான் கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக்கும் வந்து இப்போ பொறுமையாக போய் நிற்கிறாங்க. சொல்லுங்கள் மேடம் என்ன அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது நம்ம இவங்க ரம்யா வந்து இப்போ விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்கிறது மட்டும் இல்லாமல் நான் இப்போ கூட சொல்கிறேன், நான் உங்களை அவ்வளோ லவ் பண்ணுறேன், நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம், நீங்கள் அண்ணத்தை வந்து இப்போ டிவோர்ஸ் பண்ணிவிடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது நம்ம கார்த்திக்கு அது மிகப்பெரிய அதிர்ச்சியாக தான் இருக்க போகுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா